எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு ஜாதகம் திரு செந்தமிழன் சீமான் அவர்களின் ஜாதகம். அவருடைய பிறந்த தேதி பார்த்திங்கனாக்கா எட்டு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு. நேரம் வந்து தெரியாது, இது வந்து தோராயமாக போட்ட நேரம்தான். அதனால் இதை வச்சு நம்ம இந்த நேரத்தை வச்சு நம்ம எதுவுமே கணிக்க போகிறது கிடையாது. இந்த தேதியை வச்சு அவருடைய ராசியின் அடிப்படையில் தான் நம்ம கணிக்க போகிறோம். இப்போ அவருக்கு நடந்து கொண்டு இருக்கும் வயது பார்த்திங்கன்னா இன்னைய தேதிக்கு ஐம்பத்தெட்டு வயது மூன்று மாதம் இருபத்தெட்டு நாள்.
இன்றைக்கி திரு சீமான் அவர்களின் ஜாதகத்தை பார்க்கலாம். அதில் திரு சீமான் அவர்களுக்கும் விஜயலட்சுமி என்ற பெண்ணுக்கும் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த பிரச்சனை கடந்த சில ஆண்டுகளாகவே வந்து பார்த்திங்கனாக்கா இந்த பிரச்சனை போயிட்டுருக்கு. இந்த விவகாரம் முடிவு எப்படி இருக்கும்? பொதுவாக நிறைய கருத்து உலவை கொண்டு இருக்கிறது. சீமானை கைது செய்து விடுவார்கள், அதற்கு அடுத்தது இல்லை விஜயலட்சுமி வந்து கைது பண்ணுருவாங்க, இப்படி பல கருத்துக்கள் போயிட்டுருக்கு. என்ன மாதிரியான சம்பவத்தை நடத்துவதற்கு சூழ்நிலைகள் காத்து கொண்டு இருக்குது என்றதை பார்க்கலாம். அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது திரு சீமான் அவர்களுக்கு எது எதெல்லாம் பலமாக அமைகிறது, அமையப்போகிறது, எது எதெல்லாம் பலவீனமாக அமையப்போகிறது அப்படின்றத அவருடைய ஜாதகத்தின் வாயிலாக நம்ம ஆராய்ந்து பார்க்கலாம் வாங்க. இந்த ஜாதகத்தை பற்றின ஒரு சிறு கண்ணோட்டத்தை நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ராசிக்கு அதிபதி வந்து சூரியன். சூரியன் மூன்றாம் பாவத்தில் போயிட்டு அமர்ந்திருக்கிறார். ஓகேங்களா? சூரியன் வந்து மூன்றாம் பாவத்தில் அமர்ந்திருக்கிறார். இந்த மூன்றாம் பாவம் என்ன குறிக்குதுனாக்கா தொலைத்தொடர்பு, ஒருத்தங்க கிட்ட கம்யூனிகேஷன் பண்ணுறது, அடுத்தது பேசுறது, ஒரு படம் எடுக்கிறது, அம்பாசிட்டர், கம்யூனிகேட்டர் எல்லாத்தையுமே வந்து நம்ம சொல்லலாம். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா இவருடைய அந்த நேச்சர் வந்து பாருங்கள், இவர் திரைப்படங்கள் எடுக்கிறார், திரைப்பட டைரக்டராக இருந்திருக்கிறார். அதுக்கு அடுத்தது இப்போ அரசியல் தலைவராக இருக்கிறார். அந்த அரசியல் தலைமையில் வந்து எப்பொழுதும் மக்களை மீடியா மூலியமாக சந்தித்து கொண்டே இருக்கிறார். ஏதாவது ஒரு பேட்டி கொடுத்துக்கிட்டே இருப்பார், மக்களை கம்யூனிகேட் பண்ணிக்கிட்டே இருப்பார். ஸோ இது வந்து அவருடைய இயல்பை வந்து நமக்கு காட்டுது. அடுத்தது பார்த்திங்கன்னா செவ்வாய். செவ்வாயின்றது சகோதரம்.
பாருங்கள், அவர் எடுத்த படம் தம்பி, அவர் கூட இருக்கிறது தம்பிகள். புரியுதுங்களா? செவ்வாய் வந்து போர் வீரன், செவ்வாய் வந்து சகோதரம். அப்போ இந்த இந்த ராசியோட சம்மந்தப்பட்டது செவ்வாய் இந்த ஜாதகர் கூடயே இருக்குது, ட்ராவல் பண்ணும். இது நல்லது கெட்டது அதெல்லாம் வந்து நம்ம வேறு கட்டத்தில் நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஆக மொத்தத்தை எது எதெல்லாம் இவரோட இந்த தொடர்புக்குள்ளார வருது அப்படின்றத நம்ம இப்போ அனலைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த கரண்ட் பிரச்சனைக்கு வரலாம். திரு சீமான் அவர்களுக்கும் திரு விஜயலட்சுமி அவர்களுக்கும் நடந்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த பிரச்சனை எப்படி எப்படி உருவாச்சு, உருவானதுக்கு இந்த ஜாதகத்தில் என்ன அடிப்படை ஆதாரம், அதுக்கு அடுத்தது ஏன் அந்த ஆதாரத்தை நம்ம சொல்கிறோன்னா, அப்போ ஆதாரத்தை சொன்னால் தான் இதுக்கு முடிவுக்கும் இந்த ஜாதகத்தை நம்ம பார்க்க முடியும். நான் மட்டும் எடுத்த உடனே முடிவு மட்டும் சொல்லிட்டு நான் போயிட்டேனாக்கா உங்களுக்கு அந்த விளக்கங்கள் வந்து கோரிலேட் ஆகாது. இப்போ இந்த ஜாதகர் ராசி அதிபதி சூரியன் அவர் என்ன பண்ணுறாரு, மூன்றாம் பாவத்தில் முயற்சி ஸ்தானத்தில், அதாவது மூன்றாம் பாவம்ன்றது திரைப்படம் எடுப்பது, பேசுவது, வெற்றி பெறுவது, இது எல்லாத்தையும் எடுக்கக்கூடிய ஸ்தானத்தில் என்ன பண்ணுறாரு இந்த ஜாதகர் ஒரு முயற்சி எடுக்கிறார் திரைப்படம் எடுப்பதற்கோ இதில். அப்போ அங்கே பார்த்தீங்கன்னா அந்த அந்த இடத்துல அந்த சுக்கிரன், அந்த இடத்துல இந்த சுக்கிரனை என்ன பண்ணுறாரு, மீட் பண்ணுறாரு. கூடவே பார்த்திங்கன்னா இந்த கேது என்ற ஒரு இதை சந்தித்த பிறகு அது கூடவே அந்த கேதுன்றது ஒரு கசப்பு, மன வருத்தம், அனுபவம், பாடம், ஞானம் எல்லாத்தையுமே சொல்லலாம் இந்த கேதுன்றது. அப்போ இந்த பெண்ணால் ஏற்படக்கூடிய மனக்கசப்பு, ஞானம், இது எல்லாத்தையும் வந்து இந்த ஜாதகர் அடைகிறாரு. இப்போ இது வந்து ஏற்கனவே நடந்த சம்பவம். இப்போ நடக்க போகிறது என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, திருமணத்துக்கு முன்னாடி ஏற்பட்ட உறவுகள் பார்த்தீங்கன்னாக்கா காதல் அப்படின்ற பிரிவினை கீழே வரும். இப்போ காதல் என்பது ஐந்தாம் பாவம். இந்த ஐந்துக்கு சொந்தமான இன்னொரு வீடு பார்த்திங்கன்னா எட்டாம் பாவம். அப்போ ஐந்து எட்டு சம்மந்தப்பட்டு இந்த அதிபதி போயிட்டு பன்னெண்டில் போய் அமர்றார் உச்ச குருவாக.
இப்போ காதல் விவகாரத்தில் இவர் ஈடுபட்டால் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, முதல் காதல் வந்து பார்த்திங்கனாக்கா இவர் பேரை கெடுக்கும். இவருக்கு எட்டாம் பாவம்ன்றது மனக்கசப்பு, அவமானம், இது எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய இடம் இந்த எட்டாம் பாவம். தண்டம், இது எல்லாத்தையும் சொல்லலாம். அப்போ இந்த ஐந்தாம் பாவத்தின் எட்டாம் பாவம், இந்த ஐந்தாம் பாவம் எட்டாம் பாவம் சம்மந்தப்பட்டு பன்னெண்டாம் பாவம் சம்மந்தப்படுது. அப்போ இதில் பார்த்திங்கன்னா இந்த விவகாரத்தில் இவர் ஏற்கனவே பெரிய அளவில் பொருள், பொன் இது எல்லாத்தையும் வந்து கொடுத்திருப்பார். இப்போது இப்போ வழக்குன்னு வந்து போச்சு. வழக்குன்னு வந்துட்ட பிறகு இப்போ கோச்சாரத்தில் இந்த ஐந்தாம் இந்த ஐந்தாம் அதிபதியான குரு பத்தாம் வீட்டில் இருக்கிறார். ராசிக்கு பத்தாம் வீட்டில் இருக்கிறார். அவர் பார்த்தீங்கன்னாக்கா இங்கேருந்து பதினோராம் பாவத்துக்கு மே மாதம் பெயர்ச்சியாக இருக்கிறார். அப்போ ராசிக்கு பதினொன்றில் குரு இவருக்கு சாதகமான இந்த ஒரு வருட சூழ்நிலைகள் இவருக்கு இருக்குது. இப்போ இந்த ஒரு வருடத்துக்குள் இந்த வழக்கில் இவர் ஒரு ஏதோ ஒரு விதத்தில் ஒரு செட்டில்மெண்ட் கொடுத்தே ஆக வேண்டும். புரியுதுங்களா? அந்த மாதிரி இது முடிவு பார்த்திங்கன்னா குரு சம்மந்தப்பட்டு பன்னெண்டாம் பாவத்தில் உட்கார்ந்து இருக்கிறதுனால கண்டிப்பாக ஏதோ ஒரு விதத்தில் இந்த காம்பன்சேஷன் கண்டிப்பாக இருக்கும். அது வந்து இந்த வருடம் கொடுத்தா காம்பன்சேஷன் வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு லாபமாக இருக்கும். இவர் வந்து அது பெரிய லெவல் போகாத முடிச்சுக்கலாம். ஆனால் இதே குரு இங்கே வந்துட்டார்னா அந்த காம்பன்சேஷன் வந்து பெரிய லெவலுக்கு போயிடும். ஆக நான் வந்து இந்த ஜோதிட ரீதியான பார்வையில் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்குள்ளாரையே, அதாவது அந்த எலெக்ஷனுக்கு முன்னாடியே இந்த காம்பன்சேஷன் விஷயத்தை இவங்க செட்டில் பண்ணி இந்த கேஸையோ முடிச்சுக்கிட்டாங்கன்னா இவருக்கு லாபகரமான சூழ்நிலை இருக்கிறது. அடுத்த ஒரு வருஷம் போயிடுச்சுன்னா இது வந்து இன்னும் விரயத்தை, பெரிய விரயத்தை இவருக்கு எடுத்தாந்துரும். இதுதான் வந்து இந்த வழக்கில் நடக்க போகிற விஷயம் கண்டிப்பாக வந்து ஒரு ஒரு தொகை ஏதோ ஒன்று இவர் கண்டிப்பாக கொடுக்குற மாதிரியான சூழ்நிலைகள் தான் ஜாதகம் காட்டுகிறது. ஐந்து எட்டு சேர்ந்து பன்னெண்டில் உட்கார என்ன நடக்கும்னாக்கா அந்த ஐந்தாம் அதிபதி விரயத்தை கொடுக்கிறார். சரி, இந்த ஜாதகத்தில் பார்த்திங்கன்னா இவருக்கு முக்கியமான மைனஸ் பாயிண்ட் ஒன்று இருக்குது. இவருக்கு எது பாதித்தாலும் சூரியன் இவருக்கு உடனே பாதிக்கக்கூடியது சூரியன்றது பார்த்திங்கன்னா நம்மளுடைய அவருடைய ஐடென்டிட்டி, அவருடைய டிக்னிட்டி, அவருடைய மரியாதை, அவரோட கௌரவம், அவருடைய பிரபலம், இது எல்லாத்தையும் தான் வந்து இந்த இடத்துல பாதிக்கப்படுது. அப்போ நம்ம மைனஸ் பாயிண்டில் வர்றப்போ வந்து பார்த்திங்கனாக்கா அவருக்கு பாதிப்பு தரக்கூடிய விஷயங்கள் பார்த்திங்கனாக்கா அவருடைய கௌரவம், அவருடைய மரியாதை, இதெல்லாம் வந்து பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலையாக இருக்குது. இப்போ பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை இருக்குதுன்னு நம்ம சொல்லியாச்சு, ரைட். இப்போ எந்த அளவுக்கு அது பாதிக்கப்படும் அப்படின்னு பார்த்தாக்கா இங்கே மறுபடியும் சுக்கிரனாலேயே அவர் காப்பாற்றப்படுகிறார். எந்த பெண் அவருக்கு எதிராக திரும்பினாங்களோ அந்த சுக்கிரன் என்ன பண்ணுறாரு, இந்த சூரியனுக்கு பலம் கொடுத்து விடுறார். சுக்கிரனுடைய வீட்டிலேயே சூரியன் ஆயிடுறாரு. அவர் சுக்கிரனால் பலம் பெற்று விடுகிறார். எந்த சம்பவம் இவரை இவருடைய பேரை இவருடைய நட்பெயருக்கு களங்கம் விளைவித்ததோ அதே சம்பவம் இவருக்கு பாசிட்டிவாக திரும்பிடுது. இதுதான் இந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ப்ளஸ் பாயிண்ட். எப்படி இவர் வந்து இவரோட பேரை கெடுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அந்த சம்பவமே இவருக்கு பாசிட்டிவாக வேலை செஞ்சிருது. அதுக்குண்டான ஞானம் பார்த்திங்கன்னா அந்த கேது அவருக்கு கொடுத்துட்றார். மூன்றாம் பாவத்தின் ஞானம், எப்படி ஒரு எப்படி ஒரு விஷயத்தை தெரிவிக்கணும் அப்படின்றதுல ஞானம், எப்படி இந்த பெண்கள் பெண்கள் விஷயத்தில் எப்படி நடந்துக்கணும் அப்படின்ற பாடமும் இவர் வந்து கற்றுக்கொண்டார். இது வந்து பார்த்திங்கன்னா லைஃப் வந்து ஒரு ஜேர்னி தான். அதை கேதுன்றது பார்த்திங்கன்னா நமக்கு ஞானத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஆரம்பத்தில் நம்ம சில தவறுகள் செய்து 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 தவறுகள் தான் வந்து நம்மளை ஒரு மனிதனை பார்த்திங்கனாக்கா ஒரு ஒரு மேதை மேதையாகவும் ஒரு அந்த ஒரு விஷயத்தில் கைதேர்ந்த வல்லுந வல்லுநராகவும் மாற்றிவிடும். தவறு செஞ்சு தான் என்ன பண்ணுவாங்க. அப்போ சுக்கிரன் கேது ஆரம்ப காலகட்டத்தில் என்ன பண்ணும், சினிமா துறையில் சரியாக சுக்கிரன்றது கலையை குறிக்கும். அப்போ அந்த கலையை ஆரம்பத்தில் நிறைய தவறு பண்ணியிருக்கலாம். தவறு பண்ணி தவறு பண்ணி என்ன பண்ணுவார், அந்த தவறுகளே வந்து இவருக்கு என்ன ஆகிடும், அது ஞானமாக மாறிடும். அதே போல் இந்த பெண்கள் விஷயத்திலும் பார்த்தீங்கன்னாக்கா, இந்த பெண் விஷயத்திலும் பார்த்தீங்கன்னாக்கா, எந்த பெண் இவருக்கு பாதகத்தை ஏற்படுத்தினாரோ அதே பெண் இவருக்கு பெரிய அளவுக்கு சப்போர்ட்டாக இந்த அந்த விஷயமே சப்போர்ட்டாக மாறிடுது. இப்போ மைனஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இவருடைய அந்தஸ்து கௌரவம் பாதிக்கப்படுது. இப்போ ப்ளஸ், இப்போ பாசிட்டிவ் எல்லாத்தையும் பார்க்கலாம். பாசிட்டிவ் பார்த்தீங்கன்னாக்கா சுக்கிரனால் தான் இவர் என்ன பண்ணுறாரு, இந்த ஸ்தான பலம் இவருக்கு கிடைக்கிது. இந்த வீட்டுக்கு பலம், இவர் நிற்கிற இடத்துக்கு கம்யூனிகேஷனுக்கு ஒரு பலம் கிடைப்பது என்றால் அது வந்து சுக்கிரன் இவருடைய கலையினால தான். எந்த கலை? பேச்சு கலை, கம்யூனிகேஷன் கலை. அதுக்கு அடுத்தது இவர் இவருக்கு ஒரு கட்சி நடத்துகிறாருன்னா இந்த கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு சில பெண் வேட்பாளர்கள் வேட்பாளர்களால் இவர் இவர் பார்த்திங்கன்னா இவருடைய இவருக்கு மேலும் பாசிட்டிவ் ஆகும். அப்போ இவர் வந்து இவர் எடுத்துக்கூடிய முயற்சியில் பெண் வேட்பாளர்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்தால் இந்த இந்த ஜாதகர் திரு சீமான் அவர்களுக்கு வலிமை கூடுகிறது. அதாவது வெற்றி வாய்ப்புகள் மூன்றாம் பாவம்ன்றது பார்த்திங்கன்னா வெற்றி. அப்போ அந்த வெற்றி வாய்ப்புகள் கூடுகிறது. அவர் பார்த்தீங்கன்னாலும் அவருடைய இதில் சில விஷயங்கள் ஃபாலோ பண்ணி பார்த்தாக்கா பெண் வேட்பாளரையே நிறுத்துறார். அவருக்கு எப்படி அது அந்த அந்த அதான் அந்த சூரியன் கேது இருக்கக்கூடிய கூடிய அமைப்பு பாருங்கள். அந்த நாலேஜ் வந்து அவருக்கு அந்த ஞானத்தை வந்து அவருக்கு ஆரம்பத்தில் கசப்பான விஷயங்களை கொடுத்தாலும் கேது வந்து ஞானம் வெல்லுவதற்கான சூத்திரத்தை அவர் வந்து கண்டுபிடிச்சிக்கிட்டே இருக்கிறார், உணர்ந்துக்கினே இருக்கிறார். நொடிக்கு நொடி அவர் வந்து உணர்ந்துக்கினே இருக்கிறார். சரி, இப்போ பெண்கள் இவருக்கு பெரிய ஒரு பலமாக இருக்கும் அப்படின்றத பார்த்தோம். அடுத்தது இதை விட பலமாக இருக்கக்கூடியது இந்த செவ்வாய். செவ்வாயின்றது பார்த்திங்கன்னா இந்த ராசிக்கு மிகப்பெரிய யோகக்காரகன். அப்போ ஒரு ஒரு கேந்திரத்துக்கும் ஒரு திரிகோணத்துக்கும் அதிபதியான செவ்வாய் அவருடைய ராசியிலே வந்து அமர்ந்திருக்கிறார். செவ்வாய்னாக்கா சகோதரர். அவருடைய கட்சிகள் பார்த்திங்கனாக்கா எல்லாருமே அண்ணன் தம்பி அப்படின்ற உறவில் தான் வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சம் இந்த மாதிரி பழகிக்கிறது. அப்போ அந்த உறவு முறையை சொல்லி கூப்பிட கூப்பிட என்ன ஆகுனாக்கா இவர்களுக்கு இயல்பாகவே அந்த ஒரு ஒரு அதீத அதிர்ஷ்டம் இந்த ஜாதகத்துக்கு ஏற்படுகிறது, அவருக்கு ஏற்படுகிறது, அவருடைய கட்சிக்கு ஏற்படுகிறது. அப்போ முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய இடம் பெண்கள், அதுக்கடுத்தது தம்பிகள். இப்போ அவரோட வயதில் மூத்தவங்க அந்த மாதிரிலாம் போயிட்டாக்கா இது அந்தளவுக்கு ஒர்க் அவுட் ஆகாது. எப்பொழுதுமே கொஞ்சம் அவருக்கு தம்பின்ற ஸ்டேஜில் இருக்கவங்க கூட வச்சுக்கிட்டாலே இந்த ஜாதகம் பார்த்திங்கனாக்கா பெரிய அதிர்ஷ்டத்தை வந்து எடுக்கக்கூடிய ஒரு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்திங்கனாக்கா கீ பாயிண்ட். செவ்வாய் வந்து இங்கே இவருடைய ராசியில் இருக்குது, மங்களகாரகன்ற செவ்வாய் இங்கே இருக்குது. அப்போ இவங்க ஒரு விஷயத்தை துவக்குறாங்க, அப்போ அதே போல் அந்த விஷயத்தை முடிக்கிறாங்கனாக்கா முடிவும் பார்த்திங்கன்னா அந்த முடிவு இடம் குரு. ஆரம்பமும் மங்களமாக இருக்கும், முடிவும் பார்த்திங்கனாக்கா ரொம்ப நல்லதாகவே இருக்கும். எவ்வளோ செலவு பண்ணாலும் பார்த்திங்கனாக்கா அது ஒரு நல்ல எண் நல்ல எண்ணத்தோட காசே கொடுத்தால் கூட இவங்க வந்து எப்படி கொடுப்பாரு, ஒரு மகிழ்ச்சியோட சரி நல்லா இருக்கட்டும் அப்படின்னு தான் வந்து அந்த காசை வந்து செலவு பண்ணுவாங்க, கொடுப்பாங்க. இது வரைக்கும் இந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ப்ளஸ் அண்ட் மைனஸ் பார்த்தோம். ஒரு சில விஷயங்களை சொல்லிவிட்டு இந்த வீடியோவை நிறைவு செஞ்சிடலாம். முக்கியமானது பார்த்திங்கன்னா இந்த கேது பார்த்திங்கன்னா செவ்வாயை தொட்டுச்சுனாக்கா சகோதரர்கள், கட்சியில் இருக்கக்கூடிய சகோதர உறவில் இருக்கக்கூடிய நபர்களிடையே பிரச்சனை ஏற்படும். இல்லை அவருக்கு சகோதரர்கள் இருந்தால் அந்த சகோதர உறவில் பிரச்சனை ஏற்படும். இது வந்து தற்காலிகமான ஒரு இதுதான். இந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கனாக்கா மனக்கசப்புகள், பிரிவுகள் இதெல்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இப்போ முதல்ல அந்த கேது தொட போகிறது செவ்வாய் தான். ஏற்கனவே பார்த்திங்கன்னா அந்த செவ்வாயின்றது பார்த்திங்கன்னா காவலர், மெய்க்காவலருக்கு பாதிப்புகள் ஏற்பட்டது. அதுக்கு அடுத்தது முக்கியமாக இன்னொரு பாயிண்ட் பார்த்திங்கனாக்கா சந்திரன். அப்போ இவருடைய உடல் ரீதியான சில பாதிப்புகளும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தாய்க்கு சில உடல்நல அசௌகரியங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் எதுக்கு சொல்கிறோன்னா நம்ம முன்னெச்சரிக்கையாக நம்ம சில விஷயங்கள் இருந்துக்கலாம், அதற்காக தான் நம்ம இதை சொல்கிறோம். இதோட வந்து பார்த்திங்கன்னா இதை இந்த பதிவை வந்து நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.